குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத்தி வீட்டிலிருந்து பணிப்பெண்ணை கடத்திய, அதாவது கத்தமாவை கடத்திய 4 பேர் கைது. இந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்து சபா அல் அகமது ஏரியாவில் போதைப் பொருள் வைத்திருந்த 2 பேர் கைது. அடுத்து தடை செய்யப்பட்ட இயக்கத்தில் இணைந்த 2 குவைத்தி குடிமகன்களுக்கு சிறை. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகள், குவைத்தில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகள் மற்றும் வேலைவாய்ப்பு செய்திகள் நம்ம குவைத் தமிழன் வாட்ஸ்அப் சேனலில் தெரிந்து கொள்ள கீழே தெரிகின்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு சொல்லிட்டு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. அல்லது இந்த வீடியோக்கு கீழே தெரிகிற டிஸ்கிரிப்ஷனில் நம்ம சேனல் லிங்க் கொடுத்துருக்கு, அதில் இணைந்து கொள்ளுங்கள். முதல் செய்தி, குவைத் குடிமகன் வீட்டிலிருந்து பணிப்பெண்ணை கடத்திய, அதாவது கத்தாமாவை கடத்திய குற்றத்திற்காக 4 நபர்களை குவைத் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். அடுத்த செய்தி, குவைத் சபா அல் அகமது சி ஏரியாவில் குவைத் போலீசார் நடத்திய சோதனையில் போதைப் பொருள் வைத்திருந்த குற்றத்திற்காக 2 நபர்களை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர். அடுத்த செய்தி, குவைத்தில் தடை செய்யப்பட்ட குழுவில் இணைந்ததற்காக 2 குவைத் குடிமகன்களுக்கு குற்றவியல் நீதிமன்றம் சிறை தண்டனையை விதித்து தீர்ப்பு வழங்கியுள்ளது. அதாவது முதல் குற்றவாளிக்கு 17 ஆண்டுகள் சிறை தண்டனையும் இரண்டாவது குற்றவாளிக்கு 12 ஆண்டுகள் சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் நாட்டிற்கான இந்திய தூதர் டாக்டர் ஆதர்ஸ் ஃபைகா அவர்கள் குவைத்தில் வசிக்கும் அதிகமான மக்கள் இந்திய மக்கள் என்றும் 2023ஆம் ஆண்டின் புள்ளி விவரங்களின்படி இந்திய மக்களின் எண்ணிக்கை குவைத்தில் சுமார் 1 மில்லியனுக்கு அதிகில் உள்ளது என்றும் அவர்களில் திறமையான மற்றும் தொழில்நுட்ப பணியாளர்கள் குவைத்தில் உள்ளனர் என்றும் கூறியுள்ளார். அடுத்த செய்தி, குவைத் சிறை வளாகத்தில் உள்ள சிறை எண் 3 நடத்தப்பட்ட திடீர் சோதனையில் சிறை வார்டுக்குள் மொபைல் போன்கள், போதைப் பொருட்கள் மற்றும் போதை மாத்திரைகள், கத்திகள், தடையடைகள், கைபேசிகள் உள்ளிட்ட ஏராளமான கடத்தல் பொருட்கள் அடங்கிய ரகசிய மறைவிடங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அடுத்த செய்தி, குவைத் தீயணைப்பு படை வீரர்கள் நேற்று ஃபர்வானியா பகுதியில் லிப்ட் கதவில் குழந்தையின் கை சிக்கியதை நேர்த்தியான முறையில் கையாண்டு அந்த குழந்தையை அவசர மருத்துவ பிரிவில் ஒப்படைக்கப்பட்டனர். இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சு கொள்ளும் சேனலை சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.